TNTV தமிழ் ஊடகம் வழங்கும் தேர்தல் சதுரங்கம் 2026.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஏற்கனவே அதிமுக, திமுக ஆகிய இரண்டு மகா பெரிய கட்சிகள் தமிழ்நாட்டை 1967ஆம் ஆண்டு தொடங்கி மாறி மாறி ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கின்றன. அன்று அவர்களுக்கு இருந்த வாக்கு விழுக்காடு இன்று எந்த அளவிற்கு குறைந்துள்ளது, அது ஏன் குறைந்துள்ளது? குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி 8 விழுக்காடு, இன்னொரு புறம் விஜய்னுடைய வரவு ஆகிய இது போன்ற காரணிகள் எல்லாம் அந்த வாக்கு வங்கிகளை குறைக்கின்றனவா? அதிமுக திமுகவுடைய வாக்கு வங்கிகள் குறைவதனால் இந்த திராவிட கட்சிகளின் மீதான செல்வாக்கும் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அவர்களுக்கான நல்ல எண்ணங்களும் மாறிக்கொண்டிருக்கின்றனவா என்கிற பல கேள்விகளோடு மூத்த பத்திரிகை ஊடகவியலாளர் திரு நாச்சி செல்வராஜ் ஐயா அவர்களை நாம் சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக திமுக நான் குறிப்பிட்டதை போல பெரிய 37 விழுக்காடு 40 விழுக்காடு என்றெல்லாம் இருந்துச்சுங்க. இன்று வந்து பார்த்தா குறைந்து கொண்டே வருவதை பார்க்கிறோம். இதில் என்னன்னா திமுக இதுவரைக்கும் தனித்து நிற்கல, தனியாக நின்றுருந்தாங்கன்னா வாக்கு விழுக்காடு என்னன்னு தெரியும். ஆனால் அதிமுகவில் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஜெயலலிதா அல்ல, எம்ஜிஆர் அல்ல, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து நின்று தேமுதிக கூட நிற்கிது, அது மட்டும்தான் கட்சி கூட்டணி. தேமுதிக வாக்குகள் 1.2 2 விழுக்காடுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அதை எடுத்துட்டா கூட 20.7 விழுக்காடு வாங்கியிருக்காங்க போன முறை. அப்படின்னா ஒரு 19லிருந்து 20 விழுக்காடு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிமுக தன்னந்தனியாக கிடைத்திருக்கிறது அப்படின்னு பொருள். இதே திமுக தனித்து நின்றிருந்ததுன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த 7-6 கட்சி கூட்டணி இல்லாமல் திமுக தனித்து 234 தொகுதியிலோ அல்லது 40 தொகுதியிலோ 39 தொகுதியில போட்டிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுடைய வாக்குகளும் கிட்டத்தட்ட 18-17 விழுக்காடு தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிமுகவோட குறைவான வாக்கு விழுக்காடு தான் வச்சிருக்காங்க அவங்க. தொண்டர்கள் பலமும் அப்படிதான் இருக்குங்கிறதா அரித்மெட்டிக். அப்போ கிட்டத்தட்ட 20 விழுக்காடுகளுக்கு அதிமுக திமுக ஆகிய வாக்குகள் சரிந்திருக்கின்றன அப்படிங்கிறதான் நடைமுறை உண்மை. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? என்ன காரணமா இதை நீங்க சொல்றீங்க?
நல்ல கேள்வி. அதாவது ஜெயலலிதா, கருணாநிதி இவங்க ரெண்டு பேர் இருக்கிற போது பார்த்தீங்கன்னா இரண்டு கட்சிகளுமே, அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர், கலைஞர், இவங்க 4 பேர். இப்போ அர்த்தமேட்டிக் ஒரு 40 வருஷம் எப்படி போச்சு தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சிகளையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30%க்கு குறையாம தான் இருக்குது. 30, 32 இல்லைன்னா 28 இந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது. 35 இப்படி தான் ரெண்டு கட்சிகளும் வாங்க. ரெண்டு கட்சி, அப்புறம் அது பார்த்தீங்கன்னா அடுத்து கம்யூனிஸ்ட்டு, அப்புறம் இது மதிமுக, காங்கிரஸ், இப்படி தான் இருக்கும்.
விசிக, மதிமுக, பாமக.
கிட்டத்தட்ட டோட்டல் ஓட்டு ஆஃப் ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா 65% தான் போலிங் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா 30 30, அப்புறம் 2%, 5% இப்படி தான் இருக்குது. இதுதான் அர்த்தமேட்டிக்ஸ் லாஜிக், இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ஜெயலலிதா, கலைஞர் இவங்க இறப்புக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. தமிழ்நாடோட ஓட்டு பர்சன்டேஜ் வந்து எல்லா கட்சிக்குமே ஒட்டுமொத்த வாக்காளரோட எண்ணிக்கையுமே எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ நீங்கள் சொன்னது பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல வந்து அதிமுக பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் கட்சி. அது தொண்டர்கள் இஷ்டப்பட்டு போய் ஓட்டு போடுவாங்க. தொண்டர்கள் அலை மோதி எப்படி இருந்தாலும் ஓட்டு போட்டுருவாங்க. பர்சன்டேஜ் இவ்வளோ தான் அப்படின்னு, என்ன பொருள் கட்சி, இந்த தலைமை யார் அப்படின்னு எல்லாம் பார்க்க மாட்டான், எல்லாம் ஓட்டு போட்டுருவோம்.
யார் தொழில் யார் வேட்பாளர்லாம் கவலையே இல்லை அவங்களுக்கு, ரெட்டலை பார்த்து போட்டுருவாங்க. ஆ ஆ ம்
ஆனால் வந்து திமுக அப்படி இல்லை. எப்படி பொதுமக்கள் அப்படிங்கிற ஓட் பர்சன்டேஜ் கூடுமா, டோட்டலாக எவ்வளோ பர்சன்டேஜ் வந்துருக்குது அப்படின்லாம் பார்த்துட்டு போது அதெல்லாம் பார்த்து தான் கணிச்சு தான் அதெல்லாம் வாங்கும்.
ம்
அதனால் அவங்களுக்கு அவங்களோட வலிமை என்ன அப்படிங்கிறது வந்து திமுகவுக்கு தெரியும். கலைஞர் தான் அடிக்கடி சொல்லுவார், என்னோட வலிமை என்னன்னு எனக்கு தான் தெரியும்.
ம் ம் ம்
ஆனால் இதனால் வரைக்கும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஓப்பனாக பேசுனதே இல்லை. ஏன்னா கலைஞருக்கும் ஸ்டாலினுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
ம் ம்
அவர் வந்து தன்னோட வலிமையை வந்து என்றைக்குமே தன்னோட வலிமையை சொல்லுவார், எனக்கோட திறமை என்ன இருக்குது எப்படி இருக்குது ஓப்பனாக சொல்லிடுவார். ஆனால் வந்து தன்னோட இயலாமையை வந்து வெளிப்படுத்த மாட்டார்.
ம்
ஆனால் இவர் இயலாமையை வெளிப்படுத்தலை ஸ்டாலின் அவர்கள், ஆனால் வந்து மிகைப்படுத்தி காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி அதை வந்து திமுகவோட கூட இருந்த கலைஞர் கூட ட்ராவல் பண்ண எல்லாருக்குமே தெரியும், இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க.
புரியுது. ம் ம்
இதுதான் யதார்த்தமான உண்மை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி சொல்கிறீங்களா, தனியாக நிற்கலாம்ல, தனியாக நிற்கலாம்ல, தனியாக நின்று அவங்க பலம் என்னன்னு தெரியும்.
ம்
ஏன்னா தொண்டர்களை அவங்களுக்கு வந்து காலமாறி இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. ஏன்னா நம்ப மாட்டாங்க. ஏன்னா வந்து இப்போ ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா ஒரு சிபாரிசு கடிதத்தை எடுத்துகிட்டு போனாங்கன்னா வாங்க அப்படி ரிசீவ் பண்ணி அந்த விஐபி வந்து எம்எல்ஏவோ எம்பியோ வாங்க உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்ப்பான், உட்கார வச்சு அவனை ட்ரீட் பண்ணுற விதமே வேறு மாதிரி இருக்குது.
ம்
அதுலேயே அவன் பாதி இதாகிடுவான்.
புரியுது.
அப்புறம் ரெண்டாவது செய்கிறதோ செய்யலையோ 10 பேர் வந்தாங்கன்னா அதில் 8 பேர் செஞ்சு கொடுப்பான், 2 பேர் தான் முடியாமல் போகும்.
ம்
ஆனால் இங்கே வந்தாங்கன்னா டிஎம்கேல 10 பேருக்குள்ள 2 பேர் தான் செய்வாங்க, 8 பேருக்கு செய்ய மாட்டாங்க. அது வந்து முகத்தில் அடிச்ச மாதிரி பேசுறது. அது வந்து கீழ் மட்டத்துலேருந்து, ஆமாம், கீழ் மட்டத்துலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் அப்படி தான் இருக்கும்.
மரியாதை குறைவாக நடத்துறது.
அதை வந்து திமுக காரே சொல்லிக்கிறாங்க. திமுக கட்சிக்காக கரவேட்டி துண்டு கட்டினவங்கள அழுத பிரச்சனைகளும் உண்டு.
புரியுது. ம்
ஸோ வந்து இதுக்கு தான் ஏடிஎம்கே டிஎம்கேவும் வித்தியாசமாக இருக்குது. ஸோ அந்த பர்சன்டேஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 பேருக்குமே வந்து ஆமாம் சரிவு தான் இருக்குது.
சரிவு.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி நாம் தமிழர் வந்து எப்படி இவ்வளவு தூரம் வளர்ந்துச்சு, இந்த 10 ஆண்டு 11 12 ஆண்டுகள் வந்து வளர்ந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இளைஞர்கள், இப்போ இருக்கிற கல்லூரி படிக்கிற இளைஞர்கள் மற்ற பேசு, அப்புறம் தமிழ் தேசியம், அவங்க கொஞ்சம் ஏன்னா விழிப்புணர்வு ஏற்படுற அந்த மாதிரி பேச்சுக்கள் இருக்கிறனால வந்து புது ஓட்டர்ஸ் வந்து இவங்க பயங்கரமாக இன்ட்ரெஸ்டாக வந்துட்டாங்க. புது ஓட்டர்ஸ் வந்து முக்கால்வாசி
ஏன்னா அந்த கரப்ஷன் அப்படிங்கிறது, ஊழல்ங்கிறது பெரிய ஒரு அதிமுக திமுக மேலே அதிருப்தி இருக்கு, ரெண்டு கட்சி மேலேயும் மக்களுக்கு.
ஆமாம் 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 2 கட்சி மேலேயும் இருக்குது. இப்போ 40 வருஷம் 50 வருஷம் ரெட்டை இலைக்கும் உதயசூரியனுக்கும் ஓட்டு போட்டுருவாங்க, சலிச்சு போட்டிருப்பாங்க. என்னடா ஆச்சு ஏதடா இப்போ பாரு ஓட்டில் லைனில் நின்று ஒன்றா உதயசூரியன் இல்லைன்னா ரெட்டை இலை அப்படிங்கிற மாதிரி போட்டு அவங்களுக்கு ஒரு சலிப்புத்தன்மை வந்துடும். அவங்க ஏவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 45 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்கள அந்த ஓட்டர்ஸ் தான் அவங்களுக்கு கெப்பாசிட்டி, அவங்க தாண்டி போட மாட்டாங்க. அதுக்கு கீழே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஏஜ் குரூப்பு ஒரு 30லேருந்து 40 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ அது ஸ்ப்ளிட் ஆகும், அந்த ஓட்டெல்லாம் ஸ்ப்ளிட் ஆகும். அதுக்கு கீழே 18லேருந்து 30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா கன்னாக போடுவாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடியே 40 லட்சம் பேர் இருக்கிறாங்க அதில் முடிவெடுக்க வாக்குகள்.
முடிவெடுக்கக்கூடிய வாக்குகள்.
அவங்கள பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதில் வந்து இப்போ பயமே அப்படி விஜய் கண்டு பயமே அதுதான்.
ம்
இப்போ 1,40,00,000 பேரில் கிட்டத்தட்ட 60 லட்சம் பேர் விஜய்க்கு ஓட்டு போடுறதுக்கு தயாராகிறாங்க அப்படின்னு புள்ளி விவரங்கள் சொல்லுது.
ம் ம் ம்
இப்போ உளவுத்துறை ரிப்போர்ட்டும் அதான் சொல்லுது. இப்போ வந்து திமுக வந்து ஆட்சி காலத்தில் உளவுத்துறை ரிப்போர்ட் மாதம் மாதம் எடுப்பாங்க.
ம் ம்
என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து விஜய்க்கு அவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் 60 லட்சம் ஓட்டு வாங்குறாருன்னா கிட்டத்தட்ட மீதி அதில் ஒரு 40 மீதி ஒரு 70 லட்சம் ஓட்டு இருக்குது.
ம் ம்
அது எங்கே போகுது அப்படின்னு பார்த்தா அதிலும் வந்து நாம் தமிழர் தான் ஸ்ட்ராங்.
ஏற்கனவே 36 லட்சம் வச்சிருக்காங்க அவங்க.
ஆமாம், இப்போ அவங்களுக்கு கூடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது, நாம் தமிழருக்கு கூடுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
இப்போ வந்து புதுசாக பிளாங்காக வர்ற விஜய் வந்து அந்த 60 லட்சம் வாக்குகள் வாங்கிடுவார். இப்போ நமக்கு என்ன அப்படிங்கிறத அப்போ பயப்படுற ஒரே கட்சி வந்து பார்த்தீங்கன்னா திமுக தான்.
ம் ம்
திமுகவுக்கு தான் பயம், எப்படி ஆகும் என்ன ஆகும் அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட நம்ம வந்து 1000 ரூபா கொடுத்துட்ருக்குறோம், இலவச பேருந்து போட்டுருக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் டோட்டலெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து உளவுத்துறை ரிப்போர்ட்டர் என்ன சொல்லுதுன்னா அதெல்லாம் யாருமே கண்டுக்கல, அதை வந்து கன்சிடரே பண்ணல மக்கள்.
ம் ம் முந்தாயத்து கூட ஒரு பாட்டி வந்து பேசியிருக்கேன், நீங்கள் கொடுத்து வச்சு ஒரு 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 குண்டு மணி தங்கம் கூட வாங்க முடியாதுன்னு சொல்லியிருக்கேன்.
அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ 1000 ரூபா கொடுக்குறாங்கன்ட்டு திமுக அரசு ஒன்று சொல்லுதுன்னா இது யாருமே செய்யலை, இந்தியாவிலே யாருமே செய்யலை, நம்ம தான் செஞ்சுக்கிறோம், மக்களை நம்ம தைரியமாக சந்திப்போம், 1000 ரூபா கொடுத்துருக்கோம்ல பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மிதப்பில் போகிற போது அந்த பாட்டி என்ன செய்யுது, நீ கொடுக்குற காசு அது கொடுக்குறதே நாங்கள் பெருசு, நீ கொடுக்குற காசு இந்த குண்டுமணி தங்கம் கூட வாங்க முடியுன்ட்டு அது என்ன ஒரு வந்து ஒரு அனிச்சை செயல்.
ம் ம்
இது வந்து நீ என்னத்தை எனக்கு கொடுக்குற அப்படின்ட்டு வீட்டில் ஆமாம் பெருசு அந்த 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 துணியில் அந்த அம்மா பேசுகிறாங்க.
ஆமாம், அது என்னமோ பெருசாக பேசிக்கிறீங்க எனக்கு கொடுக்குற மாதிரி. அதுதாங்க அந்த தோனி.
இது வந்து அது வந்து அந்த அந்த மூதாதையர் அந்த மூதாட்டி வந்து பேசுகிறது வந்து பல மூதாட்டிகள், லட்சக்கணக்கான மூதாட்டிகள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில்.
ஆமாம், கேட்பாங்க, யார் காசு கொடுக்குற நீங்க அப்படின்னு அடுத்த வார்த்தை கேட்பாங்களா அடுத்தது.
இது வந்து எல்லாத்துக்கும் பரவும். இது எப்போல்லாம் திமுக ஆட்சியில் இருக்கோ அப்போவெல்லாம் வந்து இந்த எதிர்ப்பு குரல் வரும்.
ம்
அப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதே ஒரு இதாக இருக்குது. தொடர்ந்து திமுக வந்து ஜெயிக்காததுக்கு காரணம் இது ஒரு காரணம். ஏன்னா இந்த முறை வந்து அதை மாற்றி அமைப்புன்னு சொல்லி
கடந்த கால தவறுகள் எல்லாம் நான் இனிமேல் திருத்துவோன்னு சொன்னார் ஸ்டாலின் ஐயா.
நம்பிக்கையோட சொல்லிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு போகும்னு தெரியல. கிட்டத்தட்ட 1996 to 2001 ஆட்சிக்கு பிரகாரம் ஜெயிச்சதுக்கப்புறம் ஜெயலலிதா என்ன சொன்னாங்க, நான் வந்து ஒரு தவறு செஞ்சுட்டேன், அடுத்த தவறு நான் வந்து மீண்டும் இதை செய்ய மாட்டேன், அதனால் வந்து எனக்கு வாக்களிக்கணும்னு சொல்லிட்டு பகிரங்கர மன்னிப்பு கேட்டு தான் அவங்க வந்தாங்க.
ஆமாம், ஏன்னா கடைசி மடிப்பிச்சை கேட்டது ஒரு இடத்துல வந்து.
ஆமாம் ஆமாம், மன்னிப்பு கேட்டேன். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா தனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி இது.
ம்
இப்போ இதே நிலை தான் எடப்பாடி பழனிசாமி அதே தான் கேட்டிருக்காரு. இப்போ வந்து நான் வந்து எந்த தவறும் செய்யலை, எனக்கு மீண்டும் ஒரு ஆட்சிக்கு கொடுங்க, நல்லா குடிமராமத்து பணிகளை வந்து நான் உண்மையாக சிறப்பாக செஞ்சார்.
வாய்ப்பு கொடுங்க. ம் சிறப்பாக செஞ்சார். ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் கிட்டத்தட்ட 7.5 பள்ளி மாணவர்களுக்கு வந்து அந்த மருத்துவ இடஒதுக்கீடுல வந்து செஞ்சார்.
ம்
சில சில திட்டங்கள் எல்லாம் வந்து இன்னும் அவர் செஞ்சது நிறைய விஷயங்கள்.
இல்லை, 10 புள்ளி விழுக்காடுங்கிறது அது மிகப்பெரிய அறிவிப்பே பெருசு இல்லை அது.
10.5 வன்னியருக்கு வந்து, ஆமாம், வன்னியருக்கு இடஒதுக்கீடு பண்ணது. இப்போ 4.5 வருஷம் அவர் இருந்தாலும் சில முத்தான காரியங்களை செஞ்சுட்டு போயிருக்காரு.
11 மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வந்திருக்கிறது, அதுவும் நான் பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆமாம், இதெல்லாம் இப்படியெல்லாம் பார்க்குற போது பார்த்தீங்கன்னா ஓட்டு சதவீதம் வந்து எப்படி ஸ்ப்ளிட் ஆகும்னே சொல்ல முடியாது. இப்போ வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து எல்லாருமே எதிர்பார்க்குறதுனா சீமானும் விஜயும் ஒன்று சேர்ந்துருவாங்களோ, ஒன்று சேர்ந்துட்டா வந்து அந்த
ம் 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 ஒரு 20 விழுக்காட்டை தொட்டுட்டாங்கன்னா வாய்ப்பு இருக்குல்ல.
20 விளக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
அதான் அவர் 60 லட்சம் ஓட்டு வச்சுக்கிறாரு, இப்போ வாங்க போகிறேன்னு சொல்கிறாங்க.
ம்
இவர் ஏற்கனவே 35 வாங்கி வச்சுக்கிறாரு. இப்போ திட்ட அதே வந்து 1 கோடிக்கு பக்கத்தில் வந்துடுது இல்லை. இப்போ அதிகமாக வராங்கன்னா திட்ட 1 கோடி தாண்டலாம் அப்படிங்கிற ஒரு வியூஸும் இருக்குது.
ம் ம் இருக்கு.
அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா 1 கோடி கூட தாண்டலாம் அப்படிங்கிறாரு. அது போக இப்போ அடிக்கடி பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து பேசுகிற போது நான் வந்து கூட்டணி சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி துணியில தான் இருக்குது.
ம்.
அதனால் என்ன வேணாலும் பண்ணலாம்.
இல்லை, நீங்கள் வெளியிலேருந்து கூட ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லலாமே, அது கூட வாய்ப்பு இருக்குல்ல தேவைப்பட்ட.
அதுபோக சின்ன சின்ன சாதிய அமைப்புகள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, தென் மாவட்டங்களை குறிப்பாக.
ம்
அதுவும் வந்து அவருக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. அது போக இப்போ கூட்டணி கீர் வச்சாருன்னா ஒரு எப்படியும் ஒரு 20 சீட்டு ஜெயிச்சிடலாம் நாம் தமிழர் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணியும் இருக்குது.
ம் ம்
இப்போ வந்து தனியாக நின்று நான் அப்படி தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, நீங்கள் விஜயும் சீமானும் கூட்டணி சேர்றதுல எந்த முரண்பாடு இல்லையே. அவங்களுக்கு என்ன ஒன்றே ஒன்று, திராவிடமும் தமிழ் தேசியம் இரண்டும் இரண்டு கண்கள்னாரு, அது ஒன்று தானே முரண்பாடு.
ஆமாம், இல்லை இல்லை, அவருக்கு வந்து சித்தாந்தம் தெரியாது.
அதை தவிர வேறு எந்த முரண்பாடுமே இல்லையா அவங்களுக்கு.
விஜய்க்கு வந்து சித்தாந்தம் தெரியாது.
அதான். ம்.
சித்தாந்தம் தெரியாமல் அரசியல்.
சரி, எல்லாத்தையும் அரவணைச்சு போலாமே முயற்சி பண்ணியிருக்காரு அவரு.
ஆமாம், இப்போ வந்து அதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறாங்க, பிரபகாண்டம் பண்ணுறாங்க திமுக சைடில். இப்போ தமிழக வெற்றி கழகங்கிறத அதை அடிச்சுட்டு தமிழக அப்படிங்கிற அடிச்சுட்டு திராவிட வெற்றி கழகம் கட்சி பேர் மாற்று அப்படிங்கிற மாதிரி சொல்லி அப்படி ஒரு கொண்டு வராங்க.
ம் ம்
ஸோ வந்து அவங்களுக்கு என்ன கெட்ட பேரோ அதெல்லாம் செய்கிறதுக்கு நிறைய வேலைகள் நடந்துட்டு இருக்கு. இதை ரெண்டு பேரும் புரிஞ்சாங்கன்னா ஒரு நல்ல ஒரு கணிசமான ஓரளவுக்கு, ஆமாம், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு நல்ல அளவுக்கு கொண்டு வரலாம் அப்படிங்கிறத நம்ம யதார்த்தமான நிலவரம், கள நிலவரம் சொல்கிறோம் நம்ம.
புரியுது புரியுது. 26ல ஒரு தாக்கத்தை செல்வாக்கு வரும். ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 27 விழுக்காடு வந்து திமுக வாங்குச்சு, 10 விழுக்காடு காங்கிரஸ், இது 37 ஆச்சுங்களா.
திமுக, ஆமாம், காங்கிரஸ். ம்
அப்புறம் சிபிஐ சிபிஎம் 4 விழுக்காடு, 41, விசிக ஒரு 2, அதுக்கப்புறம் முஸ்லீம் லீக் 1, கிட்டத்தட்ட 45 விழுக்காடு வந்துடுறாங்க, 44 45 வந்துடுறாங்க.
ம் சரி
போன முறை அதிமுக தேமுதிக 20.7 தான் இருந்தாங்க.
சரி.
இவங்க பாஜக பாமக கூட்டணி 17.6 எடுத்திருந்தாங்க.
ஓ, 37.
அப்போ 20 30 17 இப்போ 37 விழுக்காடு வந்துருச்சு. வித்தியாசம் வந்து 5லேருந்து 7 விழுக்காடு தான். இந்த 5லேருந்து 7 விழுக்காடுல நீங்கள் வந்து ஆன்டி இன்கம்பன்சி சொல்லக்கூடிய திமுக எதிர்ப்பு வாக்குகள் இருக்குது. அப்புறம் விஜயும் சீமான் அவர்களும் பிரிக்கக்கூடிய வாக்குகள் இருக்குது. இதில் பதம் பார்க்கறது வந்து திமுக வாக்குகளை தான் பதம் பார்க்கும் அப்படின்னா திமுக பதட்டப்படுதோ அப்படின்னு நான் என்னுடைய கணிப்பாக பார்க்குறேங்க.
இல்லை, இந்த கணிப்பே வந்து முற்றிலுமா நான் என்ன சொல்கிறேன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் இது வந்து வாங்கினது கிட்டத்தட்ட திமுகவுக்கு வந்து யார் பிஜேபி மோடிக்கெல்லாம் வரப்போகிறதில்ல, திமுக தான் அத்தனை பேரும் அப்படிங்கிற மாதிரி அந்த மைண்ட் செட்டில் தான் ஃபுல்லாக போட்டாங்க.
ம் ம் புரியுது.
இப்போ நான் அதை ரிசல்ட்டும் அப்படி தான் இருந்துச்சு.
ம் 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 ஆமாம்,
40 சீட்டும் அவங்க தான் ஜெயித்தாங்க. அதனால் வந்து இது வந்து அதுக்கு பொருத்தமே கொஞ்சம் கூட பொருந்தாது அப்படிங்கிற என்னோட முதல் பாயிண்ட் இது.
சட்டமன்ற தேர்தலுக்கு பொருந்தாதுன்றீங்க. ஓ சரிங்க.
சட்டமன்றத்துக்கு வந்து அப்படியே முற்றிலும் மாறுபட்டு தான் இருக்குது. இப்போ 10 ஆண்டுகள் வந்து தொடர்ந்து ஆட்சியிலேருந்து அதிமுக, அதுக்கப்புறம் 15வது ஆண்டில் 66 சீட்டு ஜெயிக்கிறாங்க சார்.
ம் ம் அது பெரிய இது இல்லை உங்களுக்கு.
அது வந்து அது ஜெயலலிதா கூட இல்லை.
ம் ஜெயலலிதா கிடையா?
அந்த மாதிரி சூழ்நிலையில் சட்டமன்ற தேர்தல் வந்து முரணாக தான் இருக்குது.
ம்
இது வந்து கணிக்கவே முடியாது.
சொல்ல 66 தொகுதியில் வெற்றி பெற்றாங்க, 75 தொகுதியில் தோற்கடிச்சிருக்காங்க திமுகவை.
ஆமாம்,
அது பெரிய இதெல்லாம் அங்கே கிட்டத்தட்ட.
அது மிகப்பெரிய விஷயம். அதை வந்து சட்டமன்ற தேர்தல் இங்கே யார் முதல்வர் அப்படிங்கிறத எடப்பாடியா இல்லை ஸ்டாலினா அப்படிங்கிறத இப்போ பாயிண்ட்டு.
ம் ம்
ரெண்டாவது வந்து இப்போ அடுத்தது விஜயா சீமானா அப்படிங்கிற அந்த நாலுமே இப்போ அதை தான் பார்ப்பாங்க.
சீமானா.
இப்போ வந்து நாலுமே கணக்கு எடுத்துக்கணும். இப்போ வந்து அவங்க 2 பேர் அப்படிங்கிற கலைஞர் ஜெயலலிதா இருக்கிற போது இருந்த நிலைமை வேறு, இப்போ இருக்கிற நிலைமை வேறு.
ம்
இது வந்து எல்லாத்துக்குமே புரியும். ஏன்னா தேர்தல் காலத்தில் வந்து
இப்போ உங்களுடைய நேரடியாக கேள்விக்கு வராங்கய்யா, நேரடியாக கேள்வி கேட்டுறேன். இப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் சட்டமன்ற தேர்தலுக்கு வாய்ப்புகள் எடப்பாடியாருக்கு அதிகமாக இருக்கா, ஸ்டாலினுக்கு அதிகமாக இருக்கா?
இப்போ இருக்கிற நிலவரம் இன்னும் போக போகிற இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்குது.
ம்
அது வந்து இப்போ ஆட்சியில் வந்து
அந்த ஒரு வருஷத்துக்குள்ள திமுக வந்து அந்த எதிர்ப்பலைகளை மாற்ற முடியுமா? வாய்ப்பு இருக்கா?
முடியவே முடியாது.
ம்
எதிர்ப்பலைகள் கூடுதலாக தான் பண்ண முடியும்.
ம்
ஏன்னா வந்து இப்போ அமித்ஷா வந்து சாதாரண பிரச்சனை இல்லை. இப்போ வந்து முதல்வரே வந்து எத்தனை சாக்கள் வந்தாலும் திமுக அழிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சவால் விடாரு.
ம்
ஆனால் அதே சமயத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வந்து மோடி வேணால் நீங்கள் வேணால் குறைச்சி எடை போடலாம், அமித்ஷாவை குறைச்சிடவே போட முடியாது.
ம் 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 முடிச்சுட்டு தான்
இவர் கண் வச்சாருன்னா அத்தனை பேருக்கு, ஏன்னா எல்லா மாநிலங்கள்லையும் வந்து அப்படி சிஸ்டம் பண்ணிருக்காரு.
புள்ளி வர கையில் வச்சிருக்காருல அவரு.
புள்ளி விவர கணக்கு வச்சுட்டு இருக்கிற தோக்கடிக்கிறது என்னங்கிறது இது இருக்குது. அதாவது ஆர்எஸ்ஸோட அடாப்டோட செயல் திட்டங்களை ஈஸியாக வகுத்து அந்த மாநிலத்தவே அந்த ரிசல்ட்டவே மாற்றக்கூடிய வல்லமைப்படுத்தவர் தான்.
ம் ம்
உதாரணத்துக்கு சொல்லப்போனால் வந்து ஹரியானாவிலிருந்து மகாராஷ்டிராவிலேருந்து அந்த தேர்தல் சட்டசபை தேர்தலெல்லாம் அப்படியே மாற்றி அமைச்சாங்க. இது இப்படி தான் கணித்து கணிப்புகளால் இருக்குது அப்படிங்கிற அதெல்லாம் பொய்யாக்கி ஹரியானாவில் வந்து இவங்க மாற்றி அமைத்து ஆட்சியே பிடிச்சாங்க அப்படிங்கிறது வந்து அது கண்கூட பார்த்தது.
ம் ம்
அதே லாஜிக்கில் இங்கேயும் வருவாங்க. அதுக்கு வந்து
இல்லை, இது திமுக என்ன சொல்றாங்கன்னா, இதுக்காக தான் திமுக பயப்படுறாங்களோ? என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை அமித்ஷா மூலமா அதிமுக சிதைத்து பிஜேபி இங்கே வந்துருச்சுன்னா தமிழ்நாட்டு கெடுதல்ங்கிற மாதிரி அந்த அந்த எண்ணத்திலேயே வந்து திமுக கவலைப்படுறாங்க.
இல்லை, இது வந்து ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் நம்ம பதிஞ்சது தான். ராகுல் காந்தி you never and ever rule of Tamil Nadu அப்படின்னு சொன்னது வந்து அது வந்து அப்படியே நெஞ்சில் பாஞ்சிருச்சு இவருக்கு அமித்ஷாவுக்கு.
rule தமிழ்நாடுன்னு சொன்னார். ஆமா. ம்
மூஞ்சுக்கு நேராக கை நீட்டி சொல்கிற போது அப்போ வந்து சபையில் இருக்கார் அவர். அப்போ வந்து இன்னமும் அவர் இதாக இருக்குது, இது ஒரு ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளமாக நான் பண்ணணும் அப்படிங்கிறதா அவங்களோட திட்டங்கள்.
ம்
அதுக்குண்டானது மாதிரி இவங்களும் பண்ணி வச்சுக்கிறாங்க சார். 10 இப்போ 3:1 அப்படிங்கிற மாதிரி 3 அந்த லாஜிக் எடுத்தாவே 10 பேர் மாட்டுறாங்க சார்.
அதான் அதான்
மினிஸ்டர்ஸ் எல்லாருமே மாட்டுறாங்க. அதுக்குண்டான குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் பண்ணி ரெடியாக இருக்குது.
கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்கிற மாதிரி நிறைய ஆடிட்டாங்க அவங்களும்.
ஆமாம், இப்போ என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறது இவங்களே கொண்டு போய் பேப்பராக மாட்டிகிட்டு இருக்கிறாங்க சார்.
ம் புரியுது.
அது வந்து ஊழல் வந்து அப்படியே நிற்கிது. இப்போ அந்த எவிடன்ஸ் எல்லாம் எடுத்தாங்கன்னா இப்போ வந்து அதுக்கு ஒரே ஒரு எவிடன்ஸ் எடுத்தாவே போகுது. இப்போ அந்த இவர் முஸ்லீம் இஸ்லாமியர் ஒருத்தர் அந்த குவாரி விஷயத்துலலாம் எடுத்தாங்கன்னாவே அதுவும் ஆமாம், அது உங்களுக்கு வந்து எவிடன்ஸ் ஃபுல்லாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், ஜகபர் அலி.
இப்போ மணல் திருட்டு, கனிம வளங்கள் திருட்டு, அதெல்லாம் எடுத்தாங்கன்னா புள்ளி விவரங்கள் அப்படியே வருது.
கனிம வள கொள்ளை,
எத்தனை கேரளாவுக்கு எவ்வளோ கொண்டு வராங்க, கர்நாடகா எவ்வளோ கொண்டு வராங்க, இப்படி எல்லா விஷயம் எல்லாத்துக்கும் தெரியுது. இது மூடி மறைச்சு சில பேர்த்த தப்பிக்க விடலாம். இப்போது முதல்வர் வந்து சில பேர்த்த மட்டும் தப்பிக்க விடலாம். ஆனால் பல பேரை வந்து இதில் எல்லாத்தையும் காப்பாற்ற அவரால் முடியாது.
எல்லாத்தையும் காப்பாற்ற முடியாது.
சில விஷயங்கள் தான் பார்க்க முடியும், பண்ண முடியும். அதில் யார் தப்பிப்பாங்க யார் மாட்டுவாங்கன்னு தெரியாது. இப்போ இந்த அஜெண்டாக்கள் வந்து குடைச்சல் அதிகமாக கொடுப்பாங்க.
புரியுது.
பிஜேபி சார்பில் வந்து திமுகவுக்கு அதிக அளவு குடைச்சல் கொடுப்பாங்க. அதாவது எந்த அளவுக்கு தாங்குறாங்கன்னு தெரியாது. அதே சமயத்தில் பேரை பயங்கர டேமேஜ் பண்ணுவாங்க. இப்படி இந்த 6 மாதம் ஃபுல்லாக போகும். டிசம்பர் வரைக்கும் இதுதான் பண்ணுவாங்க. இப்போ வந்து ஜனவரியில் வந்து ஒரு ஐக்கான் இருக்குது. இது இந்த கட்சி இப்படி, இந்த கட்சி இப்படி, இதுக்கு வந்து ஓட்டு போடலாம் அப்படிங்கிறத வந்து ஒரு பிரைன் வாஷ் பண்ணி மக்களை ஓரளவுக்கு கொண்டு போய் நிறுத்துவாங்க.
ம் ம்
அது எப்படி போகுது, திமுகவுக்கு சாதகமா இல்லை அதிமுகவுக்கு சாதகமாங்கிறது வந்து ஜனவரி மாதம் தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும். நிச்சயமாங்க. மிக்க நன்றிங்க ஐயா, மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறோம். அதில் நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம் வழங்கும் தேர்தல் சதுரங்கம் 2026.